மேடம், எனக்கு இந்த பார்டரும் பிடிச்சிருக்கு, ஆனா இந்த பார்டரும் பிடிச்சிருக்கு.
சொல்லுங்க சார்.
ஆனா என்கிட்ட ஒரு வேஷ்டிக்கு தானே காசு இருக்கு.
ஒரே வேஷ்டிக்கான காசுலயே ரெண்டு பார்டர் எடுத்துட்டு போங்க.
அது எப்படி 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 எப்படி?
அது எப்படி தானே யோசிக்கிறீங்க? நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அது எப்படி ஒரே அமௌண்ட்ல ரெண்டு பார்டர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? நம்மளோட வேஷ்டியில இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு கலர் ஒரு பார்டர் வந்துரும். அதே மாதிரி பாட்டம் சைட் பாத்தீங்கன்னா இன்னொரு கலர் இன்னொரு பார்டர் வந்துருங்க. ரெண்டும் ரெண்டு டிஃப்ரெண்ட் யூனிக் டிசைன்ஸ்ல நாங்க கொடுத்துட்டு இருக்கோங்க. ஒரே வேஷ்டி தான் ரெண்டு தடவை கட்டியிருக்கீங்க அப்படிங்கறத யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. ரெண்டுமே பாத்தீங்கன்னா ரெண்டு யூனிக்கா டிசைன்ஸா இருக்கு, ரெண்டு கலர்ஸ்ல இருக்கு. உங்களுக்கு பார்க்கவே அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. சோ இதுல நிறைய நம்ம கலர்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், நிறைய டிசைன்ஸும் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாத்தையுமே நம்ம இப்ப பாத்திரலாம். இதுல பாத்தீங்க அப்படின்னா நல்ல பர்பிள் கலர்ல உங்களுக்கு சன்ஃபிளவர் போட்டு உங்களுக்கு ஃபிளாரல் பேட்டர்ன்ல வந்து உங்களுக்கு அழகா கொடுத்துருக்கோங்க. லீவ்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யூனிக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்கோம். அதுவே ஆப்போசிட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா நல்ல கிரீன் கலர்ல உங்களுக்கு மாம்பிஞ்சு போட்டு அதுலயே வந்து உங்களுக்கு நல்ல நெலி பேட்டர்ன்லாம் போட்டு உங்களுக்கு சூப்பரா ஒரு ஃபினிஷிங் கொடுத்து ஒரு வேஷ்டி பண்ணிருக்கோங்க. இந்த டிசைன் பாருங்க, நல்ல ஷைனிங்கான ஜரி ஒர்க்ல உங்களுக்கு ஜக்கார்ட் பார்டர்ல கொடுத்துருக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து annapatchi டிசைனோட தாமரையும் வந்துருதுங்க. யானை எல்லாம் போட்டு உங்களுக்கு அழகா ஒரு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோங்க இந்த டிசைன். இதுவே இந்த ஆப்போசிட் சைட் பாத்தீங்க அப்படின்னா அப்படியே பர்பிள் கலர்ல வந்து உங்களுக்கு வந்து மயிலோடய இந்த வந்து ஃபிளாரல் டிசைனோடய உங்களுக்கு வந்துருதுங்க. ரெண்டு டிசைனுமே உங்களுக்கு ரெண்டு யூனிக் கலர்ஸ்லயும் கொடுத்துருக்கோங்க. நல்ல பர்பிள் கலர்ல புள்ளிமான் டிசைன் கொடுத்து ஜரி பேட்டர்ன்ல உங்களுக்கு ஜக்கா டிசைன் கொடுத்துருக்கோங்க. இதுவே ஆப்போசிட் சைட்ல பாருங்க, உங்களுக்கு டபுள் பீகாக் போட்டு பிங்க் கலர்ல நல்ல எலிகண்டா லுக் கொடுக்குற மாதிரி ஒரு கலர் கொடுத்துருக்கோங்க. இதுவும் அதே மாதிரி தாங்க, ஜரியில உங்களுக்கு வந்து ஜக்கா டிசைன் கொடுத்துருக்கோங்க. நல்ல அழகா ஒரு யானையோட உங்களுக்கு வந்து annapatchi கொடுத்துருக்கோங்க. இது நல்லா பாத்தீங்கன்னா எவ்வளவு மல்டி கலர் டிசைன்ஸ்ல வந்திருக்கு பாருங்க. அதுவே வந்து ஆப்போசிட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா நல்ல கிரீன் வித் ப்ளூ கலர்ல உங்களுக்கு தேர் ரதத்துல வந்து ஒரு ஹார்ஸ் இருக்கிற மாதிரி ரொம்ப சூப்பரா கிராண்டா கொடுத்துருக்கோங்க. நல்ல ஆரஞ்சு கலர்ல உங்களுக்கு எலிஃபென்ட்லாம் போட்டு உங்களுக்கு இந்த மாதிரி யூனிக் டிசைன்ஸ் எல்லாம் போட்டு ட்ரெடிஷ்னலா நம்ம வந்து டிசைன் பண்ணிருக்கோங்க. அதுவே இன்னொரு சைட் பாத்தீங்க அப்படின்னா நல்ல கான்ட்ராஸ்டா பர்பிள் கலர்ல உங்களுக்கு டபுள் எலிஃபென்ட் போட்டு தாமரை மயில்லாம் போட்டு சூப்பரா ஒரு டிசைன் பண்ணிருக்கோங்க. நல்லா அழகா கிரீன் கலர்ல மயிலோட உங்களுக்கு ஃப்ளோரல் பேட்டர்ன் சேர்த்து கொடுத்துருக்கோங்க. இன்னொரு சைட் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஜோடி புளிமா நிக்கிற மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்கோங்க. இந்த மாதிரியான எக்ஸைட்டிங்கான டபுள் பார்டர் கலெக்ஷன்ஸ் நீங்களும் ஆர்டர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்மளோட மினிமம் ஆர்டர் வேல்யூ பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 2500 தாங்க. இந்த பிரைஸ்க்கு நம்ம கிட்ட இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸும் மிக்சரா நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலே wholesale பிரைஸ்ல வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி யூனிக்கான அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸோட உங்களை நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய்.